வாட் ப்ரோ, நல்லா தான் பேசுறீங்க, ஆனா உங்க நடத்தை அப்படி இல்லையே. விஜய்க்கு ஜெட் வேகத்தில் annamalai கொடுத்த நெத்தியடி பதில். வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் இன்று பேசியுள்ள சில கருத்துக்கள் தமிழக அரசியல் களத்தை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai விஜயின் அந்த பேச்சுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறும்போது, நடிகர் விஜய் அவர்கள் தனது கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில் பேசியதை கேட்டேன். மும்மொழி கல்விக் கொள்கையை ரொம்பவே விமர்சித்திருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த கல்வியை போதிக்கவே கூடாது, அதை தமிழர்களால் ஏற்கவே முடியாது, எந்த ஒரு மானமுள்ள தமிழனும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பது போன்று நடிகர் விஜய் பேசினார். இப்படி பேசும் இவர் தன்னுடைய பிள்ளைகளை எதற்காக மும்மொழி கல்வி பயிலும் பள்ளியில் படிக்க வைத்தார்? தான் நடத்தி வரும் விஜய் வித்யாசிரம் பள்ளியில் எதற்காக மும்மொழி கல்விக் கொள்கை வைத்திருக்கிறார்? இதற்கு நடிகர் விஜய் எனக்கு உரிய பதில் கொடுக்க வேண்டும். ஹிந்திக்கு எதிராக பேசும் நீங்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் அந்த மொழி கல்வி இருக்கக்கூடாது. ஆனால் உங்கள் பள்ளியில் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளீர்களே, உங்கள் பிள்ளைகளை ஹிந்தி கற்றுக் கொடுக்கும் பள்ளிகளில் படிக்க வைக்கிறீர்களே, அப்படி என்றால் எதற்காக நீங்கள் அரசியலுக்காக இதை எதிர்க்கிறீர்கள்? உங்களை போன்ற வசதி படைத்தோர் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் கிடைக்க வேண்டுமா? ஏழை மாணவ மாணவிகளுக்கு அது கிடைக்க கூடாதா? அவர்கள் அப்படி என்னதான் பாவம் செய்து விட்டார்கள்? அதோடு மத்திய அரசை பொறுத்தவரை ஹிந்தியை யாரிடத்திலும் திணிக்கவில்லை. விருப்பமுள்ளவர்கள் மட்டுமே படித்துக் கொள்ளுங்கள் என்றுதான் ஆப்ஷன் வைக்கிறார்கள். ஹிந்தி மட்டும் இல்லாமல் வேறு எந்த ஒரு இந்திய மொழியும் கற்றுக்கொள்ளலாம். இந்த அளவுக்கு எந்த ஒரு பிரதமராவது சொல்வாரா? நமது பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட கல்வியை கொடுத்தால் அவர்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதை பிரதமர் modi பார்த்து பார்த்து செய்கிறார். இப்படிப்பட்ட கல்வியை படித்தால் எதிர்காலத்தில் நம்முடைய இளைஞர்கள் மிகப்பெரிய திறமைசாலிகளாக உருவாகி இருப்பார்கள். உலக அளவில் அவர்களால் மிகப்பெரிய சாதனைகளை செய்ய முடியும். அதை கருத்தில் கொண்டு பிரதமர் modi இந்த மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் விஜயை பொறுத்தவரை உண்மையான மனசாட்சிப்படி அவர் இந்தியை எதிர்க்கவில்லை. மத்திய அரசுக்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இப்படி பேசுகிறார். அப்படி இல்லை என்றால் தான் நடத்தும் பள்ளியில் ஹிந்தியில் முக்கிய பாடத்திட்டமாக வைத்திருப்பாரா என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, யாராக இருந்தாலும் மனசாட்சியோடு பேச வேண்டும். அரசியல் ஆதாயத்திற்காக பேசுகிறோம் என்று சொல்லி மக்களின் உரிமையை தடுக்கக்கூடாது. அதோடு மத்திய அரசு தமிழக அரசுக்கு உரிய நிதி கொடுக்கவில்லை என்று விஜய் கேள்வி எழுப்புகிறார். இதுவரை தமிழக அரசுக்கு மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறது என்பது இவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் எல்லாம் தெரிந்தது போன்று இந்த விஜய் பேசக்கூடாது. அதோடு இவர் இன்னும் தேர்தலை சந்திக்கவில்லை. சினிமா பாணியில் மேடையில் பேசிவிட்டால் மட்டும் போதாது. சினிமா நடிகர் என்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுவிட மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் விஜயை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பதே தெரிய வரும். சினிமா நடிகர் என்பதற்காக எல்லாம் இப்போதைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நடிகர் விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு பிரதமர் modi யை விமர்சிப்பதற்கு இவருக்கு என்ன அருகதை உள்ளது?
வெளியிலிருந்து பார்க்கும்போது எல்லாம் எளிதாகத்தான் தெரியும். களத்திற்குள் வந்து பார்க்கும்போதுதான் அதில் எவ்வளவு கஷ்டம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த விஜயோ சினிமாவில் கிளைமேக்ஸ் காட்சியில் நடிப்பது போன்று சொடக்கு போட்டு பேசுகிறார். நான் கேட்கிறேன், நீங்கள் பேசுவதற்கும் உங்களது நிஜ வாழ்க்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் உள்ளதா? நிஜ வாழ்க்கையில் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்கும் நீங்கள் அரசியலுக்காக மட்டும் அதை எதிர்ப்பது ஏன் என்று எனக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இந்த கோணத்தில் நீங்கள் அரசியல் செய்தால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போன்று உங்களது முகமுடியையும் தமிழக மக்கள் மத்தியில் கிழித்து எறிவேன். ஏற்கனவே நீங்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்த்த போதே உங்களது சொந்த பள்ளியில் ஹிந்தி இருப்பதை நான் வெளிப்படுத்திவிட்டேன். அப்படியென்றால் இப்போது வரை அதற்கு நீங்கள் ஏன் பதில் கொடுக்கவில்லை? நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை என்று நடிகர் விஜய்க்கு ஒரு நெத்தியடி கொடுத்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, விஜய் ஆவேச பேச்சு, திமுக விசிக பதிலடி. மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுகவும் பாஜகவும் செட்டிங் வைத்து விளையாடுவதாக நடிகர் விஜய் பேசுவது திமுக வட்டாரத்தை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை காலம் காலமாக ஹிந்திக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் இன்று தனது கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் விஜய் திமுக நாடகமாடி வருவதாக ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதாவது திரைமறைவில் பாஜகவுடன் நட்பாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் தனது அரசியல் நடக்க வேண்டும் என்பதற்காக மு க ஸ்டாலின் இப்படி பேசுவதாக வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார் விஜய். இது திமுகவுக்கு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், மு க ஸ்டாலினை பொறுத்தவரை modi எதிர்ப்பு அரசியல் என்பதை முன்வைத்ததால் சிறுபான்மையினரின் வாக்குகளை தன் பக்கம் இழுத்து வருகிறார். ஆனால் இப்போது விஜயின் பேச்சு அதற்கு மாறாக இருப்பதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உடனடியாக திமுக ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில், திமுக தொடங்கிய அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து நாங்கள் ஹிந்திக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சி ஹிந்தி பாடத்திட்டத்தை நேரடியாக கொண்டு வந்தது. அதற்கெதிராக கடுமையான போராட்டம் நடத்தி பல தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த அளவுக்கு திமுகவினர் எல்லா காலத்திலும் ஹிந்தியை எதிர்த்துதான் வருகிறது. ஆனால் நடிகர் விஜய் சரியான அரசியல் புரிதல் இல்லாமல் ஹிந்தி விவகாரத்தில் திமுக அரசியல் நாடகம் ஆடி வருவதாக பேசியிருப்பது அவரது அறியாமையை தான் காட்டுகிறது. அவர் சினிமாவில் இருந்து வந்தவர் என்பதால் அவருக்கு அரசியல் தெரியவில்லை. அதன் காரணமாகவே திமுகவின் பின்னணி தெரியாமல் அரசியல் பேசுகிறார் விஜய் என்று கூறியுள்ள திமுக, மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை விஜய் கையில் எடுத்தாலும் அவரை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டார்கள். அவர் ஒரு நடிகர், நடிகராக மட்டுமே பார்க்கிறார்கள். அதனால் எங்கள் பாணி அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு எங்களையே விமர்சனம் செய்ய அவர் நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது என்று திமுக விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது.
அதோடு நடிகர் விஜயின் இந்த பேச்சுக்கு தற்போது கம்யூனிஸ்ட் மற்றும் விசிகாவும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக thirumavalavan கூறுகையில், நடிகர் விஜய் இப்போதான் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறார். அதனால் அவர் தேர்தலை சந்தித்த பிறகுதான் அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பது தெரிய வரும். இதே போன்று பல சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்துள்ளார்கள். அவர்கள் ஒரு கட்டத்தில் காணாமல் போய்விட்டார்கள். அதோடு இப்போது விஜய் கருணாநிதி ஜெயலலிதாவும் அரசியல் களத்தில் இல்லாததால் திமுக அதிமுகவை பலவீனப்படுத்தி விடலாம் என்று கணக்கு போடுகிறார். தமிழ்நாட்டில் திமுக அதிமுக கட்சிகளை கடந்து சமூக நீதி அரசியல் பேசும் எங்களை போன்ற பல கட்சிகள் இருக்கிறோம். அதனால் சினிமா புகழை மட்டுமே வைத்துக்கொண்டு எங்கள் அனைவரையும் விஜய் ஓரங்கட்டி விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. அதோடு தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் ரொம்ப விவரமானவர்கள். அதனால் அத்தனை எளிதில் அவர்களை ஏமாற்றிவிட முடியாது. அதனால் நடிகர் விஜய்க்கு வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் சரியான பாடத்தை புகட்டும். எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளை யாராலும் அசைக்க முடியாது என்பது அவர் அப்போது புரிந்து கொள்வார் என்று விஜய்க்கு எதிராக thirumavalavan உம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் இன்று விஜய் பேசிய கருத்துக்கள் திமுக வட்டாரத்தை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை சம்பந்தமாக ஆவேசமாக பேசிய நடிகர் விஜய்க்கு எதிராக மேடையில் நல்லா தான் பேசுறீங்க ப்ரோ, ஆனா நிஜத்தில் உங்கள் நடத்தை அப்படி இல்லை என்று விஜய்க்கு annamalai நெத்தியடியாக கேள்வி எழுப்பியிருப்பது மற்றும் பாஜகவும் திமுகவும் திரைமறைவில் அரசியல் நாடகமாடி வருவதாக விஜய் வெளியிட்ட செய்திக்கு திமுக மற்றும் விசிகாவும் பதறிக்கொண்டு பதிலடி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.